ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டியூல் டிடிஎஸ் மீட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூசேஜ், எல்லாருக்குமே யூஸ் ஆகும். கஸ்டமர் கன்சியூமர் கஸ்டமருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டீலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம டிடிஎஸ் லெவல் அப்படியே செக் பண்ணிக்கலாம். இதில் இதில் பாருங்கள், ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கிது, அமேசான்லேயும் கிடைக்கிது. இது வந்து டியூல் டிடிஎஸ் மீட்டர். இது இதுலேயே ரெண்டு டி டி ஜாயிண்ட் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதிலே இன்புட்டு இன்புட்டு ப்ரோப் ஒன்று, அவுட்புட் ப்ரோப் ஒன்று. இதிலே நம்ம மோடு மாற்றிக்கலாம். இன்புட்டு கொடுத்து ஆன் பண்ணோம்னாக்கா ரீடிங் நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். அதேமாதிரி அவுட்புட்டு மாற்றிட்டு ஆன் பண்ணுங்கன்னா இதுவும் டிஸ்பிளே ஆகும். இது எது எதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக யூஸ் ஆகுதுங்கன்னா, இந்த டிடிஎஸ் டியூல் டிடிஎஸ் மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து டிடிஎஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் வருது கஸ்டமர் சைட்லேருந்து. ரொம்ப லோ டிடிஎஸ் போயிடுது, குடிக்க முடியல, ரொம்ப ஹெல்த்தி ப்ராப்ளம் வருது, எந்த ஒரு எந்த ஒரு சத்து சத்தும் இல்லை, மின மினரல்ஸ் இல்லை அப்படின்றாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், டிடிஎஸ் அட்ஜஸ்டர் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த டீலரும் யூஸ் பண்ணுவாங்க, கஸ்டமருக்கும் பண்ணி வச்சுருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா டிடிஎஸ் அட்ஜஸ்டர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் அதில் டிடிஎஸ் அட்ஜஸ்டர் இன்புட் ரா வாட்டருக்கும் அவுட்புட்டு மினரல் பியூர் வாட்டருக்கும் பேரலாக எடுத்து அதுலேருந்து ரா வாட்டர் மிக்ஸ் பண்ணி டிடிஎஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதுதான் ப்ரொசீஜரு. இதில் வந்து பார்த்தி இந்த மீட்டர் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம இன்புட்லேயே கொடுத்துடலாம். ரெண்டு ப்ரோப் இருக்குது பாருங்கள், ரெண்டு ப்ரோப் இருக்குது. ஒன்று வந்து input probe, input probe raw வாட்டரில் ஒன்று அப்படியே நம்ம டீ போ டீ ஜாயிண்ட்டு போட்டு இது இருக்குது பாருங்கள். இது வந்து டீ ஜாயிண்ட்டு. ரா வாட்டரில் ஒரு டீ ஜாயிண்ட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு ரா வாட்டர்லேருந்து ஒரு ரீடிங் எடுத்துக்கலாம், இன்புட் டிடிஎஸ் எவ்வளோன்ட்டு. அதே மாதிரி அவுட்புட்டு பியூர் வாட்டருக்கும் பியூர் வாட்டர்லேருந்து அப்படியே டேரெக்டாக எடுத்துக்கலாம் அவுட்புட் எவ்வளோன்ட்டு. ஆனால் நம்ம டிடிஎஸ் அட்ஜஸ்ட் கனெக்ட் பண்ணியிருப்போம். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஆஃப்டர் ஆஃப்டர் பியூர் வாட்டர் நம்ம டேங்க் ஃபில் பண்ணுவோங்களே, அதில் டி ஜாயிண்ட்டு போட்டு அவுட்டில் அவுட்டோட ப்ரோப் எடுத்து அவுட்டில் கொடுத்துருப்போம். இன்புட் ப்ரோபு இன்புட் ப்ரோப் எடுத்து ரா வாட்டரில் கொடுத்துட்றோம். அவுட்புட் ப்ரோப் எடுத்து டி ஜாயிண்ட் போட்டு இதில் கொடுத்துட்றோம், பியூர் வாட்டரில் கொடுத்துட்றோம். இப்போ இந்த டைமில் நமக்கு என்ன பெனிஃபிட்னா, அட்டன் டைமில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். டிடிஎஸ் அட்ஜஸ்ட் பண்ணும்போது ஒரு ஒரு முறை நம்ம என்ன பண்ணுறோம், பென் டேப்பில் இருக்கிற டிடிஎஸ் ஒரு ஒரு முறை போட்டு போட்டு ஃபில் பண்ணி பார்க்கும்போது டைம் டிலே ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக ஆர்ஓ நம்ம யூஸ் பண்ணுற ஆர்ஓ அது டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டராக இருக்கட்டும், ஃபிஃப்டி லிட்டராக இருக்கட்டும், ஹண்ட்ரட் லிட்டராக இருக்கட்டும், ப்ளஸ் வீட்டோட டொமஸ்டிக் ஃபிஃப்டீன் லிட்டராக இருக்கட்டும், டென் லிட்டர்ஸாக கூட இருக்கட்டும், நம்ம கனெக்ட் பண்ணிட்டு நான் ஒன்ஸ் கனெக்ட் பண்ணி வெளியே நம்ம இதை இது பண்ண ப்ளேஸ் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம எப்போ வேணால் பார்த்துக்கலாம். அட்டன் செகண்டில் அப்பயே ஆன் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு வந்து கிளியராக ரீடிங் பார்த்துக்கலாம். டிடிஎஸ் அட்ஜஸ்டரும் அப்பயே பண்ணிக்கலாம், இன்ஸ்டண்ட்டாக பண்ணலாம். அட்ஜஸ்ட் பண்ணும்போது இங்கே அப்படியே வேரி ஆகும். கஸ்டமருக்கு செவன்ட்டி கேட்குறாங்களா செவன்ட்டி, எயிட்டி கேட்குறாங்களா எயிட்டி, எவ்வளோ டிடிஎஸ் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணுறப்போ இதில் ரீடிங் நம்மளுக்கு காட்டும். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரா வாட்ரு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா R O water, R O alkaline water. இப்போ ரெண்டுமே இன்புட் ப்ரோப்னா அவுட்புட் ப்ரோப் ரெண்டு இருக்குது. ரெண்டுமே போட்டு நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு ப்ரோப் ஒரு இதில் கொடுத்துட்றேன், இன்னொரு ப்ரோப் இன்னொன்றுத்தில் போட்டுறேன். இன்புட் அவுட்புட் ரெண்டுத்தில் ஒன்று ஒன்று போட்டுறேன். போட்டு இப்போ ஆன் பண்ணுறேன். இப்போ வந்து இன்னில் இருக்குது இன்புட். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டில் வச்சுருக்கேன். ரா வாட்ரு, ரா வாட்டரில் சாரி, இது வந்து பார்த்தீங்கன்னா alkaline water, R O alkaline water இன்புட்டில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் பிடிச்சிட்ருக்கேன் red colour input probe one fifty காட்டுது. ஓகேங்களா? இப்போது மோடு மாற்றுறான், அவுட்புட் மோடு மாற்றுறான். அவுட்புட் மோடு மாற்றிட்டு இந்த ப்ரோபு கரெக்டாக பிடிக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தௌசண்ட் தௌசண்ட் ஒன் தேர்ட்டி. ஓகேங்களா? ஒன் ஒன் த்ரீ இருக்குது, into ten multiplication one one three அப்படின்னா தௌசண்ட் ஒன் தேர்ட்டி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இதே மெத்தடு தான். இது வந்து டியூ டிடிஎஸ் மீட்டர் ஹெச்எம் டிஜிட்டல் பிராண்டில். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கஸ்டமர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டீலர்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிடிஎஸ் அட்ஜஸ்டர் வைக்கிற இடத்தெல்லாம் இதை வச்சேன்னா கண்டிப்பாக டீலர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்டன் டைமில் வந்து இதை இன்ஸ்டண்ட்டாக டிடிஎஸ் அட்ஜஸ்டர் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்புட் வாட்டரை அட்டன் டைம் பார்த்துக்கலாம், அவுட்புட் வாட்டரும் அவுட்புட்டோடைய டிடிஎஸும் அவுட் இன்ஸ்டண்ட்டாக பார்த்துக்கலாம். டீலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லு, கஸ்டமருக்கும் கண்டிப்பாக தேவைப்படும். இது வந்து ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கிது, அமேசான்லேயும் கிடைக்கிது. ஹெச்எம் டிஜிட்டல் ஒரிஜினல் பிராண்ட் இது.
அவுட்டில் இருக்குது. இப்போ இன்ல இன்ல வைக்கிறேன். என்னுடைய டிடிஎஸ் இது, இந்த அவுட்டோட டிடிஎஸ். இது ஹெச்எம்லேயே நல்ல பிராண்டு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் லிட்ரு ஃபிஃப்டி லிட்டர்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. இந்த மீட்ரு டிடிஎஸ் எனக்கு லோவாக போயிடுது, எனக்கு மினரல்ஸு ரொம்ப கம்மியாக போகுது அப்படின்ற பட்சத்தில் யாருனா கேட்கும்போது டிடிஎஸ் அட்ஜஸ்ட் வச்சுட்டு ஆஃப்டர் இது வந்து இந்த மீட்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு ப்ரோப், ஒரு ப்ரோப் இன்புட்டு, ஒரு ப்ரோப் அவுட்புட்டு. பியூர் வாட்டரில் கொடுத்தா இன்ஸ்டண்ட்டாக அவங்க கேட்குற டிடிஎஸ் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மீட்டரை பார்த்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.